இந்த தனியார் பள்ளி யார் நிறைய நடத்துறாங்க பார்த்தா திமுக வேற அவங்க தான் நிறைய நடத்துறாங்க அவங்க தான் ஓனரா நிறைய ஸ்கூலுக்கு இருக்கிறாங்க அது சிஎம் குடும்பத்துக்கு சேர்ந்தவங்க கூட ஒரு ஸ்கூல நடத்திட்டு இருக்கிறதா எல்லாருக்கும் தெரியும் அது அவங்களே வெப்சைட்லயே போட்டிருக்காங்க நம்ம மறைக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது அந்த மாதிரி ஸ்கூல்ல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஃபீஸ் கொடுத்து படிச்சா மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த வாய்ப்பு இல்லைன்னு சொல்லும்போது இதுக்கு போராடுறதுக்கு தான் பாஜக இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை கொண்டு வந்துடும் இது ஒரு பப்ளிக் மூவ்மெண்டா கொண்டு போறோம் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம் அக்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க அக்கா ரொம்ப அன்பானவர்கள் அவங்க இன்னைக்கு காலையில சென்னையில ஒரு இடத்துல இந்த சிக்னேச்சர் கையெழுத்து வாங்குறதுக்கு பப்ளிக் கிட்ட போறாங்க பப்ளிக் டிசைட் பண்ணணும் நான் போடணுமா வேண்டாமான்ட்டு நான் ஒரு கடைக்கு போய் அண்ணா இந்த மாதிரி வந்து மும்முளை கொள்கை நாங்க கொண்டு வரோம் இந்த அரசாங்கம் வேண்டாம்னு சொல்றாங்க உங்க குழந்தை படிக்கணுமா வேண்டாமா அப்படின்னா உங்களுக்கு படிக்கணும்னா கையெழுத்து போடுங்க வேண்டாம் போடாது இவ்வளவு சப்ஜெக்ட் ஆனா அங்க போகவே விடாம அங்க அவங்கள தடுத்து போலீஸ் பார்த்து தடுக்கிறாங்க என்ன தடுக்கிறீங்கன்னு கேட்டா திமுக காரங்க அங்க பிரச்சனை பண்றாங்க பிரச்சனை பண்றவங்க நீங்க தடுப்பீங்களா இல்ல இரண்டு இரண்டு மாநிலத்துக்கு கவர்னரா இருந்தவங்க இதுக்கு முன்னாடி அவங்க நம்ம மாநிலத்துல பாஜகவின் தலைவரா இருந்தவங்க ஒரு ஸ்டேட் லீடர் ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன் இந்த ஒரு நல்ல காரியத்துக்கு நாங்க மக்கள் கிட்ட போறத கூட இன்னைக்கு தடுக்கிறாங்க அப்படின்னா நான் கூட என்ன நினைச்சேன் இன்னைக்கு ரொம்ப வெயில் அடிக்குது ரொம்ப நேரம் தொண்டர்கள் எல்லாம் இருக்கிறாங்களே அப்புறமா பண்ணலாம் நினைச்சேன் ஆனா இப்பயும் நாங்க கிளம்புறோம் நான் இப்ப தாம்பரத்துல இறங்குறேன் யார் தடுக்கிறாங்க நான் பார்க்க போறேன் அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை தடுத்தீங்க இல்ல அமர தடுங்க பாப்போம் இப்ப இறங்குறேன் முடிச்சுட்டு பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு தெரு தெருவா நான் போக போறேன் தலைவர்கள் இருக்கிறாங்க அத்தனை பேரை கூட்டு போக போறேன் எந்த போலீஸ் வந்து இருக்காங்க நானும் பாக்குறேன் எந்த திமுக காரம் பாப்போம் அக்க தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுக்கு சாப்பிட்டு டீல் பண்ணுவாங்க அமர் அப்படி கிடையாது நீ என்ன ஆயுதம் எடுக்கிறீ அதே ஆயுதத்தை நாங்க எடுப்போம் ரொம்ப தவறு ஏன்னா நாங்க மக்கள் கிட்ட போறதையே நீங்க தடுக்கிறீங்கன்னா இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அதனால முதல்ல ஸ்டார் அவர்கள் சொல்றாரு நான் சர்வாதிகாரியா மாறிவிடுங்க மாறிட்டீங்கன்னு சொல்றேன் நான் உங்க கட்சி மாறிடுச்சு மக்கள் கிட்ட எங்களுக்கு போறதுக்கே நீங்க தடுக்கிறீங்க போதே நீங்க தோத்துட்டீங்க அரசியல் ரீதியாக நீங்க தோத்துட்டீங்க உங்களுடைய கொள்கை தோத்துடுச்சு மக்கள் கிட்ட எங்க கொண்டு போனா எங்க கையெழுத்து போட்டு வாங்கல ஒரு பயத்துல நீங்க தடுக்கிறீங்க அப்படின்னா எப்படி ஏத்துக்க முடியும் அதனால் தமிழகம் முழுவதும் தலைவர் அண்ணாமலை சொன்னது போல எல்லா தலைவர்களுமே தலைவர்களே போறாங்க எல்லா இடத்துக்குமே தலைவர்கள் தெரு திருவாருங்க போவோம் ஒரு மார்க்கெட் எதுவும் விட மாட்டோம் எல்லா இடத்துக்கும் போவோம் எப்படி நீங்க தடுக்கிறீங்கன்னு எத்தனை போலீஸ் போட போறீங்க எத்தனை போலீஸ் நீங்க போட போறீங்க அண்ணா யூனிவர்சிட்டி போட்டீங்க அந்த போலீஸ அண்ணா யூனிவர்சிட்டியில சென்னையில சென்டர்ல இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில அங்க படிக்கக்கூடிய ஒரு குழந்தைய ஒரு திமுக காரன் ரேப் பண்றான் அங்க உங்களால போட முடிஞ்சதா போலீஸ ஆனா ஒரு நல்ல விஷயத்துக்கு நாங்க கையெழுத்து வாங்க போறோம் அதை நீங்க தடுக்கிறீங்களே எத்தனை இடத்துல இன்னைக்கு வந்து பாலியல் வழக்கு எத்தனை இடத்துல வந்து பதிவாயிட்டு இருக்கு டெய்லி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல தமிழகத்துல நான் சொல்லல ஏடிஜிபி சொல்றாரு பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் தமிழகத்துல பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உடனடியாக இன்னும் நல்ல நீங்க ஆக்ட் பண்ணணும் எல்லாருக்கும் அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இதை தடுக்கணும்னு நினைக்கிறீங்க அதை விட மாட்டோம் இப்ப இதை முடிச்சுட்டு நானே போறேன் பத்திரிகாதம் நீங்களும் வரலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் தாம்பரத்துல எந்த டிசி வராரு எந்த ஏசி வர்றாரு யாரு வராங்க களத்துக்குன்னு பாத்துக்கலாம் அதே மாதிரி இது மக்கள்கிட்ட எடுபடல இந்த ஹிந்தி திணிப்பு யாரு ஹிந்தி திணிக்கிறது திமுக ஹிந்தியை திணிக்கிறது நாங்க கிடையாது திமுக நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸ்ல தான் ஹிந்தி கம்பல்சரி பாஜக எந்த ஸ்கூல்ல நடத்தலையே நடத்துறோம்னா சொல்லுங்க எந்த ஸ்கூல்ல நாங்க நடத்துறோம்ட்டு திமுக காரியம் நடந்த ஸ்கூல்ல ஹிந்தி திரிப்பு நானும் கொண்டு வரக்கூடிய புதிய கல்வி கொள்கைகளை ஹிந்தி திரிப்பு கிடையாது யாருக்கு எந்த மொழி வேணுமோ படிச்சுக்கலாம் நான் தெலுங்கு படிச்சுக்கலாம் என் குழந்தைய தெலுங்கு படிக்க வைக்கலாம் இல்ல தெலுங்கு தெரியும் மலையாளம் படிக்கணும் மலையாளம் படிக்க வைக்கலாம் இல்ல கன்னடா வேணும் கன்னடா படிக்க வைக்கலாம் இல்ல உருது இஸ்லாமிய சக்தி எத்தனையோ இரு உருது படிக்கணும்னு இருக்கும் உருது படிக்கலாம் செஞ்சு படிக்கலாம் மாதிரி ஆயிரத்தி எட்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு ஆனா அது நீங்க தடுக்கணும்னு நினைக்கிறீங்களே அதே போல தேசிய கல்வி கொள்கை மிக முக்கியமானது மதர் டங்குக்கு பிரிபரன்ஸ் உண்டு தாய்மொழி கல்வி அந்த தாய் தாய்மொழி வழியில கல்வி அது நீங்க தடுக்கணும்னு நினைக்கிறீங்க இதுக்கு மிக முக்கியமான காரணம் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் இந்த மாதிரி ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ஸ் ஆன ஒரு எஜுகேஷன் வந்துடுச்சுன்னா இந்த பல பேர் பல திமுக காரங்க நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலைக்கு வரும் அதனால இது இந்த டிராமா பண்ணிட்டு இருக்காங்க